எந்தெந்த நாள்ல முடிய வெட்டுறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்தெந்த நாட்கள்ல முடிய வெட்டுறது ஆபத்தை கொடுக்கும் அப்படின்னு தெரியுமா? நகங்கள் அப்புறம் முடி வெட்டுறது நம்ம தனிப்பட்ட சுகாதாரத்துக்கு ரொம்பவுமே அவசியமான ஒண்ணு. ஆனா குறிப்பிட்ட நாட்கள்ல மட்டும், குறிப்பிட்ட நேரங்கள்ல மட்டும் முடி அப்புறம் நகங்களை வெட்டுறது நம்ம குடும்பங்கள்ல தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த மாதிரி செய்யறது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. விசேஷ நாட்கள்ல முடி வெட்டுறது முற்றிலுமா தடை செய்யப்பட்ட ஒண்ணு. அதே மாதிரி மாலை நேரங்கள்ல நகம் வெட்டுறதும் பெரும்பாலான இல்லங்கள்ல தவிர்க்கப்படக்கூடிய ஒண்ணு. ஏன் அப்படின்னா சில கடவுள்களை நாம அவமதிக்கிறதா சமுதாயத்துல கருதப்படுது. இந்து மதத்துல வாரத்துல ஒவ்வொரு நாளுக்கும் வெவ்வேறு முக்கியத்துவம் இருக்குது. ஒவ்வொரு நாளுக்கும் ஆளும் தெய்வமும் ஆளக்கூடிய கிரகங்களும் இருக்குது. அதனால ஒவ்வொரு நாளும் செய்யப்படக்கூடிய செயல்கள் தெய்வங்களை திருப்திப்படுத்தும், அப்புறம் கிரகங்களை அமைதிப்படுத்தும் விதத்துல செய்யப்படணும். இந்த விதியை பின்பற்றல அப்படின்னா கடவுள் அப்புறம் கிரகங்களோட கோபத்துக்கு நீங்க ஆளாக நேரிடும். இந்து மதத்துல ஒருத்தரோட அன்றாட வாழ்க்கை தொடர்பான விதிகள் பல மரபுகள் அப்புறம் சடங்குகளை பின்பற்றுது. அந்த வகையில ஒரு முக்கியமான விதி என்ன அப்படின்னா நகங்கள் அப்புறம் முடிய வெட்டுறது அப்புறம் தாடியை ஷேவ் பண்றது மாதிரியான விஷயங்களோட தொடர்பு இருக்கு. இந்த மாதிரியான செயல்கள்ல எது மங்களகரமானது அப்புறம் எது அசுபமானது அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால வாரத்துல ஒரு சில நாட்கள் முடி, நகங்கள் அப்புறம் தாடியை வெட்டுறது அதிர்ஷ்டகரமா கருதப்படுது. சில நாட்கள்ல அந்த விஷயங்கள் அசுபமா இருக்கும். திங்கட்கிழமையை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்துல சந்திரனோட தொடர்புடையது. சந்திரன் மனுஷனோட ஆன்மாவோட நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துது. அதனால இந்த நாட்கள்ல நகங்கள் இல்லைன்னா முடிகளை வெட்டுறது ரொம்பவுமே சாதகம் இல்லாதது. ஏன் அப்படின்னா இது தனிநபரோட மன ஆரோக்கியத்திலையும் குழந்தையோட ஆரோக்கியத்திலையும் கூட ஆழமான எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. செவ்வாய்க்கிழமையை பொறுத்த வரைக்கும் அனுமனுக்கான நாளாகும். அது மட்டும் இல்லாம இந்த நாள் செவ்வாயால ஆளப்படுது. இந்த நாள்ல முடி வெட்டுறது இல்லைன்னா தாடியை ஷேவ் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவுமே அசுபமானது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான செயல்பாடுகள் ஒருத்தரோட ஆயுளை குறைக்கிறதோட தொடர்புடையது. புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கான நாள். முடி அப்புறம் நகங்களை வெட்டுறதுக்கு இது ஒரு நல்ல நாள். அந்த மாதிரி செய்யறது மூலமா வீடும் அதோட குடிமக்களும் லக்ஷ்மி தேவியோட ஆசீர்வாதத்தையும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல லக்ஷ்மி தேவி நீண்ட காலம் குடிகொள்ளுவாங்க. வியாழக்கிழமை அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்குரிய நாள். இந்த நாள்ல ஒருத்தர் அவங்களோட நகங்களையோ இல்லைன்னா முடியையோ வெட்ட நேர்ந்துச்சு அப்படின்னா அது லக்ஷ்மி தேவிய அவமதிக்கிறதா கருதப்படுது. இதனால அவங்க வாழ்க்கையில பல இன்னல்களை சந்திப்பாங்க. வெள்ளிக்கிழமை துர்கா தேவியோட நாள். இந்த நாள் அழகோட கிரகமான சுக்கிரனோட தொடர்புடையது. இந்த நாள்ல முடி அப்புறம் நகங்களை வெட்டுறது நல்லது. அப்படி செய்யறதன் மூலமா அது வெற்றி அப்புறம் பணம், புகழ் இந்த எல்லாத்தையும் உங்க வாழ்க்கைக்குள்ள கூட்டிட்டு வரலாம். சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாள். இந்த நாள்ல முடி இல்லைன்னா நகங்களை வெட்டுறது சாதகம் இல்லாததாவும் ஆபத்தானதாவும் கருதப்படுது. இதனால திடீர் விபத்து ஏற்படும், இல்லைன்னா திடீர் மரணத்தையும் இது குறிக்குது அப்படின்னு நம்பப்படுது.